வணக்கம், இது நம்ம சேனலோட நூறாவது வீடியோ. இந்த வீடியோவோட ஸ்பெஷல் என்னென்னா, பென்னு பென்சில் எதுவுமே யூஸ் பண்ணாமல் மனக்கணக்கால் மைண்ட் கால்குலேஷனாக AVERAGE பாடத்துலேருந்து கொஷின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க கொஷின் போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The average age of twenty four student and the principal is fifteen years. When his principal age is excluded, the average age decreased by one year. What is the age of the principal? என்ன கேட்டிருக்காங்கன்னா, இருபத்தி நாலு ஸ்டூடெண்ட்டு அண்டு ஒரு பிரின்சிபலோட AVERAGE வயசு வந்து பதினஞ்சு இருக்குது. இப்போ பிரின்சிபல் ஏஜை சேர்க்கலன்னா AVERAGE ஏஜ் ஒரு வயசு குறையுது. அப்படின்னா பிரின்சிபலோட ஏஜ் என்ன கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்தால் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் AVERAGE என்ன கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பிரின்சிபலு ப்ளஸ்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் சேர்த்து டுவெண்ட்டி ஃபைவ் இருக்காங்க. இதில் பிரின்சிபல் வெளியே போயிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்பர் ஆஃப் பர்சன் எவ்வளவு, டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? ஸோ AVERAGE எவ்வளோ டிகிரிஸ் ஆகுது, ஒரு வயசு டிகிரிஸ் ஆகுது. அப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு ஒன்று டுவெண்ட்டி ஃபோரு ப்ளஸ் அந்த AVERAGE ஒரு fifteen. So twenty four plus fifteen twenty nine thirty nine age பிரின்சிபலோட age. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Three years ago the average age of A, B and C was twenty seven years and that B and C five years ago was twenty years. A present age is என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏபிசின்னு மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி AVERAGE ஏஜ் டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி AVERAGE ஏஜ் டுவெண்ட்டி செவன்னா இப்போ எல்லாத்துக்குமே த்ரீ த்ரீ இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஸோ AVERAGE இப்போ வந்து மூணு பேர்த்துக்கும் சேர்த்து AVERAGE ஏஜ் தேர்ட்டி இருக்கும். ஓகேங்களா? ஸோ AVERAGE தேர்ட்டினா டோட்டல் ஏஜ் வந்து three into thirty ninety age மொத்தமாக. அடுத்து என்ன சொல்கிறாங்க, பிக்கும் சிக்கும் five years ago twenty years. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி AVERAGE ஏஜ் டுவெண்ட்டினா இப்போ ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கூடியிருக்கும். ஸோ AVERAGE டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும். அப்போ டோட்டல் ஏஜ் என்னாச்சு, ரெண்டு பேரும் சேர்த்து ஃபிஃப்டி ஆச்சு. ஸோ மூணு பேர்த்துக்கு ஏபிசி மூணு பேர் சேர்த்து நைன்ட்டி, இதில் ரெண்டு பேருக்கு ஃபிஃப்டியை மைனஸ் பண்ணிட்டோம்னா ஏவோட ஏஜ் இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Ajit Tendulkar has a certain average for nine innings. In the tenth inning he score hundred run, there be increasing his average eight run. His new average என்ன கேட்குறாங்க, அதாவது மொத்தம் பத்தாவது மேட்ச்சில் நூறு ரன் அடிக்கிறாங்க. இதனால் அவங்களோட AVERAGE என்ன ஆகுது, எயிட்டு இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ பேலன்ஸ் இருக்கிற ஒம்பது மேட்சுக்கும் ஒவ்வொரு மேட்சுக்கும் எயிட் இன்க்ரீஸ் ஆக வேண்டியது. ஸோ நைன் இன்ட்டு எயிட் எவ்வளோ, செவன்ட்டி டூ இன்க்ரீஸ் ஆக வேண்டியிருக்கு. ஓகேங்களா? அப்போ பேலன்ஸ் இருக்குது டுவெண்ட்டி எயிட், அதுதான் new average. So new average வந்து டுவெண்ட்டி எயிட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The average of first five multiple of seven is என்ன கேட்குறாங்கன்னா, செவனோட மல்டிபிள் மொதல் அஞ்சு, அதாவது seven, fourteen, twenty one, thirty, twenty eight, thirty five. ஓகேங்களா? ஸோ இது ஈவனாக கேப் இருக்குன்னு வைங்களேன், டிஃப்ரெண்ட் செவனு ஃபோர்டீன் எல்லாமே ஈவனாக செவன் செவன் டிஃப்ரெண்ட் இருக்குன்னா மிடில் நம்பர் தான் AVERAGE. So seven fourteen twenty ஒன்று twenty eight thirty five. So middle twenty one இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஒன் தான் AVERAGE. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். The average age of eight person in a committee is in increased by two years when two men aged thirty five and forty five years substituted by two women. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மொத்தம் எயிட் எட்டு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டு ஜென்ஸ் வந்து வெளியே போகிறாங்க. அவங்களோட ஏஜ் வந்து ஒருத்தர் ஏஜ் வந்து தேர்ட்டி ஃபைவ், இன்னொருத்தர் ஏஜ் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ மொத்தம் என்னாச்சு, தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் எயிட்டி ஏஜ் வெளியே போகுது. அதுக்கு பதிலாக ரெண்டு உமன் வராங்க. இதனால் எட்டு பேருக்கும் டூ இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது ஆவரேஜாக. ஸோ ஒரு ஆளுக்கு டூனா eight into two sixteen increase ஆகுது. அப்போ எயிட்டி வெளியே போகுது, நைன்டி சிக்ஸ் உள்ளே வருது. ஸோ ரெண்டு பேரோட ஏஜ் நைன்டி சிக்ஸ்னா ஆவரேஜாக ஒரு ஆளுக்கு ரெண்டாவது டிவைட் பண்ணீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The average weight of a class twenty nine student is forty K G. இருபத்தொம்போது ஸ்டூடெண்டோட AVERAGE weight நாற்பது கிலோ இருக்கு. If the weight of the teacher is include the average increase by five hundred gram. ஓகேங்களா? ஸோ ஆஃப் கேஜி இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஆல்ரெடி இருபத்தொம்போது ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இப்போ டீச்சரை சேர்த்தா மொத்தம் முப்பது பேர் ஆச்சு. AVERAGE எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம். ஓகேங்களா? ஸோ ஆஃப் கேஜி. அப்போ thirty into half thirty into half fifteen வரும். ஓகேங்களா? ஸோ மொதல் AVERAGE ஃபார்ட்டி இருக்குது. இப்போ ஃபிஃப்டீன் இன்க்ரீஸ் ஆனால் எவ்வளோ ஆகுது? ஃபிஃப்டீன் ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபைவ் டீச்சரோட ஏஜ். அடுத்து பாருங்க. The average of three number is seventeen and that of first two is sixteen. Find the third number. மூணு நம்பர் இருக்கு, மூணு நம்பரோட AVERAGE செவன்டீன். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் சிக்ஸ்டீன் AVERAGE. அப்போ மூணு நம்பர் AVERAGE செவன்டீன்னா total three into seventeen fifty ஒன்று. அதில் ரெண்டு நம்பரோட AVERAGE சிக்ஸ்டீன்னா ரெண்டு நம்பரோட total thirty two. So fifty ஒன்லேருந்து தேர்ட்டி டூ மைனஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், நைன்டீன் தான் மூணாவதோட ஏஜ். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. Find the average of first ninety seven natural number. என்றைக்குமே ஃபஸ்ட்டு நான் நைன்டி செவன் நேச்சுரல் நம்பர்னா one two three four five அப்படி நைன்டி செவன் வரும். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ்னால நம்ம மிடில் நம்பர் எடுத்தால் போதும். ஸோ ஒன்லேருந்து இந்த பக்கம் ஃபார்ட்டி எயிட், அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி எயிட், நடுவில் ஃபார்ட்டி நைன் தான் AVERAGE. அல்லது அதோட ஃபார்முலா என்ன, n plus one by two. So மொத்தம் ninety seven number. So ninety seven plus one ninety eight, ninety எயிட்டை டூவால் டிவைட் பண்ணிங்கன்னா ஃபார்ட்டி நைன் அதோட AVERAGE. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The average age the average of ten numbers is seven. If the each number multiplied by twelve, then the average new set of the number. ஓகேங்களா? ஒவ்வொரு நம்பரும் டுவெல்லால் மல்டிப்ளை பண்ணாங்கன்னா ஆவரேஜும் டுவெல்லால் மல்டிப்ளை ஆகும். So seven twelves are eighty four new average. அடுத்து பாருங்க.
Average mark obtained by a student in three paper is fifty two. மூணு பாடத்தில் ஆவரேஜாக ஐம்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க. If the fourth paper obtain sixty mark, நாலாவது பாடத்தில் அறுபது மார்க் எடுக்காங்க. Find the new average. New average என்ன வரும் கேட்குறாங்க. ஸோ நாலாவது பாடத்தில் அறுபது மார்க் எடுக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபது எட்டு மார்க் கூடுது. ஓகேங்களா? ஸோ அந்த எட்டு மார்க்கை இந்த நாலு பாடத்தையும் டிவைட் பண்ணிங்கன்னா எட்டை நாலால் டிவைட் பண்ணிங்கன்னா ரெண்டு. ஸோ ஐம்பத்தி ரெண்டுங்கிறது என்ன ஆகும்? ஆவரேஜ் ஐம்பத்தி நாலு ஆகும். So fifty four answer. அடுத்து பாருங்க, the average weight of five men is decreased by three kilograms when one of them weighing one fifty kilograms is replaced by another person. Find the weight of the new person. ஓகேங்களா? மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களோட ஏஜ் வந்து மூணு கிலோ குறையுது. எதனாலனா ஒன் ஃபிஃப்டி கேஜியில் ஒருத்தர் வந்து வெளியே போகிறாரு, அதுக்கு போல் இன்னொருத்தர் உள்ளே வராங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆளுக்கு மூணு கேஜி த்ரீ கேஜி குறையுதுன்னா ஃபைவ் பர்சன்ட் இருக்காங்க. Five into three fifteen K G குறையும். ஸோ உள்ளே வந்தவர் ஒன் தேர்ட்டி ஃபைவ் கேஜி இருப்பார். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டீனை நீங்கள் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா. நெக்ஸ்ட் பாருங்கள், the average age of a group of men increased five years when a person aged eighteen years is replaced by the a person in thirty-eight years. How many men are there in the group? என்ன கேட்குறாங்கன்னா பதினெட்டு வயசு உள்ள ஒருத்தருக்கு பதிலாக முப்பத்தெட்டு வயசு உள்ள ஒருத்தர் உள்ள வர்றாரு. இதனால் ஆவரேஜ் வந்து எவ்வளோ இன்க்ரீ இதனால் ஆவரேஜ் ரெண்டு கூடுது. ஓகேங்களா? சரி, இதனால் ஆவரேஜ் வந்து ஃபைவ் இயர்ஸ் கூடுது. அப்படின்னா எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ பதினெட்டு வயசு உள்ளவங்க வெளியே போகிறாங்க, அதுக்கு போல் முப்பத்தெட்டு வரும்போது இருபது வயசு எக்ஸ்ட்ரா வருது. ஓகேங்களா? ஒரு ஆளுக்கு அஞ்சுனா அப்போ இருபதுல நாலு அஞ்சு இருக்குது. ஸோ நாலு பேர் இருப்பாங்க, நாலு பர்சன்ட் இருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, the average score of a cricketer three matches is twenty two runs and two other matches is seventy runs. Find the average of the five matches. ஓகேங்களா? ஸோ மூணு மேட்ச்சில் ஆவரேஜ் இருபத்தி ரெண்டு எடுக்காங்க, அடுத்த ரெண்டு மேட்ச்சில் ஆவரேஜ் பதினா பதினேழு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ் ஃபைவ் டிகிரிஸ் ஆகுது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு மேட்சுக்கு என்னாச்சு? டென்னு டிகிரிஸ் ஆகும். ஸோ அஞ்சு மேட்சுக்கு டூ டிகிரிஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ் டுவெண்ட்டி வரும். அடுத்து பாருங்க, The average age of eighty student in I I M Bangalore of the nineteen ninety-five batch is twenty-two years. nineteen ninety-five பேட்சில் average வயசு வந்து இருபத்தி ரெண்டு எண்பது ஸ்டூடெண்டோட ஆவரேஜ் வயசு. ஓகேங்களா? What is the new average? We included twenty faculty member whose average age thirty-seven years. இருபது ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, அவங்களோட ஆவரேஜ் வந்து டுவெண்ட்டி செவன் இயர்ஸ். அதை இன்க்ளூட் பண்ணால் ஆவரேஜ் நியூ ஆவரேஜ் என்ன வரும்னு கேட்காங்க. ஸோ அவங்க எண்பது பேர், இவங்க ஒரு இருபது பேர், மொத்தம் நூறு பேர் ஆச்சு. இந்த இருபது பேருக்கு தேர்ட்டி செவன் ஆவரேஜ் ஏஜ். அப்போ டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டி செவன் ஃபிஃப்டீன் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டீன்னா இருபது பேருக்கு மொத்தம் த்ரீ ஹண்ட்ரட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த த்ரீ ஹண்ட்ரடை ஹண்ட்ரடாக டிவைட் பண்ணிங்கன்னா த்ரீ வந்து என்ன ஆகும்? இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி டூங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பற்றி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.